பஞ்ச துவாரகை சிறப்பு யாத்திரை. இது Chennai Yathra Tours and Travels நடத்தக்கூடிய ஒரு சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையில் நம்ம என்னென்ன இடம்லாம் பார்க்குறோம்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கலாம். பஞ்ச துவாரகை. பஞ்ச துவாரகையில் முதல்ல இருக்கிறது, பிரதானமாக இருக்கிறது துவாரகை. இது கோமதி நதிக்கரையில் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ஒரு கோயில். அந்த கோவில் தான் இப்போ முதன்மையாக இருக்குது. துவாரகைன்னு சொன்னாலே இதுதான் எல்லோரும் வழிபடக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ரெண்டாவதாக பெட் துவாரகை, அரபிக்கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள ஒரு பழமையான திருக்கோயில் இந்த பெட் துவாரகை. இங்கு தான் கிருஷ்ணர் குசேலரை சந்திச்சார். இங்கே தான் அவருடைய அரசாட்சியெல்லாம் இருந்தது. அரண்மனையுடைய ஒரு பகுதி கடலுக்குள்ளே மூழ்கிடுச்சு. அதை நம்ம இப்பயும் பார்க்கலாம், ஸ்கூபா டைவிங் மூலமாக பார்க்கலாம். அதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. மூணாவதாக நம்ம பார்க்குற இடம் மூல் துவாரகை. இங்கே கிருஷ்ணர் முதல் முதல்ல துவாரகைன்னு சொல்லிட்டு ஒரு நகரத்தை எப்படி உருவாக்கணுன்றதுக்கோசம் இந்த இடத்துல தங்கி ஒரு சிறிய அரண்மனையை வச்சு இங்கிருந்து தான் ஆரம்பித்தார். அவர் முதல் முதல்ல அரசாட்சி பண்ண ஒரு இடம் இந்த மூல் துவாரகை. அது ஒரு சின்ன அரண்மனை. இங்கிருந்து தான் துவாரகையை அவர் உருவாக்கினார்னு சொல்லப்படுது. நான்காவதாக நாத் துவாரகா. நாத் என்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு துவாரகை. இங்குள்ள கிருஷ்ணர் 7 வயது பாலகன். இந்த மலையை கையில் பிடிச்சி இருக்கிற மாதிரி இங்கே ஒரு சிலை இருக்கும். கோவர்தனகிரி மலையை கையில் தூக்கினாருன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. அதனுடைய அடையாளமாக இங்கே அவருடைய கோயில் இருக்குது. ஐந்தாவதாக கங்க்ரோலி துவாரகா. கங்க்ரோலி துவாரகா இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அரசவையில் வீற்றிருக்கும் மகாராஜா போல கம்பீரமாக காட்சி கொடுக்குறாரு. இவரை சுற்றி அரசவையில் இருக்கக்கூடிய மந்திரிகள், இராணுவ வீரர்கள், படை வீரர்கள் இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது நிறைய பேர் இந்த கோயிலுக்கு தங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் சொல்லி ஒரு நல்ல பயனை பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த கடைசியாக சொன்ன நார்த் துவாரகா, கங்க்ரோலி துவாரகா ரெண்டுமே ராஜஸ்தானில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய Udaipur பக்கத்தில் இருக்குது. முதல்ல இருக்கக்கூடிய துவாரகை, பெட் துவாரகை, மூல் துவாரகை ரெண்டு குஜராத் மாநிலத்தில் இருக்குது. இதெல்லாம் இந்த பஞ்ச துவாரகை பார்த்த பிறகு சோம்நாத் ஜோதிர்லிங்கம் மற்றும் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம். இந்த 12 ஜோதிர்லிங்கத்தில் 2 ஜோதிர்லிங்கத்தை நம்ம கண் குளிர தரிசனம் பண்ணுறோம். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு போர்பந்தர் காந்தி மகான் பிறந்த இடம், அந்த இடத்துல போயிட்டு அவர் இருந்த வீடு இப்போ வந்து அது ஒரு மியூசியம் மாதிரி இருக்குது, அதை நம்ம போய் பார்க்கலாம். நிஷ்கலங் மகாதேவ் கடல் கோயில், இந்த அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிஷ்கலங் என்ற இடத்துல இந்த மகாதேவ் கடல் கோயில் இருக்குது. அது வந்து என்னன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் காலைல 10-11 மணிக்கெல்லாம் கடல் உள் வாங்கிடும். ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் கிட்ட உள்ளே போனோம்னா அங்கே பஞ்ச பாண்டவர்கள் உருவாக்கின ஒரு 5 சிவலிங்கம் இருக்குது. அந்த 5 சிவலிங்கத்தை வழிபட்டு நம்ம பாவம்லாம் வந்து நிவர்த்தி செஞ்சுட்டு அவங்களுடைய அருள் பெற்று நம்ம திரும்பி வரலாம். மறுபடியும் 3 மணிக்கு மேலே வந்து கடல் மூடிடும். இது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிசயம்னு கூட சொல்கிறாங்க. இந்த கடல் கோயில் நம்ம பார்க்குறோம், பாவங்களை போக்குறோம், இறைவன் அருள் பெறுறோம், நம்ம திரும்பி வர்றோம். இது ஒரு அதிசயம், ஒரு நிம்மதி. நாமளும் இதை நம்ம பார்த்துருக்கன்ற ஒரு நிம்மதி. இந்த கோயிலுக்குரிய வரலாறுலாம் வந்து ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். டைம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேலே சொன்ன 5 துவாரகை சம்மந்தமாக இது போல் இதெல்லாம் வந்து வீடியோக்கள் ஏற்கனவே தனித்தனியாக இருக்குது, அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய அக்ஷர்தம் திருக்கோயில், அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய சபர்மதி ஆசிரமம், இதையெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இது Udaipur நகரத்தையும் நம்ம சுற்றி பார்க்குறோம். இதுதான் வந்து இந்த யாத்திரையில் நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள். இந்த பேக்கேஜில் 3ஆம் வகுப்பு ஏசி ரயில் கட்டணம். சாதாரண ட்ரெயின்லாம் நம்ம போக முடியாது. ஏன்னாக்கா இப்போ இருக்கிற கூடிய இதில் வந்து இந்த கூட்டம் அலைச்சல் அதெல்லாம் இருக்கிறது இல்லாமல் ஒரு சேஃப்டி இதெல்லாம் பார்த்து தான் வந்து தேர்ட் ஏசி ட்ரெயின், 2க்கு 2 புஷ்பேக் சீட்டு, ஏசி பேருந்து, சூழ்நிலைக்கேற்ப தங்கும் விடுதிகள். ஏன்னா நம்ம வந்து பல வருஷமாக இந்த டூர் நடத்துறதால நிறைய இடங்கள் எங்களுக்கு கான்டாக்டில் இருக்காங்க. அதில் நம்ம போகும்போது என்ன டைம் இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அந்தந்த இடத்துல தங்கிறதுக்கான நாங்கள் இடத்த வந்து நாங்கள் உடனுக்குடனே புக் பண்ணி கொடுத்துடுவோம். தங்கும் இடங்களில் தென்னிந்திய சைவ உணவு இதெல்லாம் சேர்த்து பயண கட்டணம் ரூபாய் 24,900, ஒரு நபருக்கு 24,900 ரூபாய். இப்போ நம்ம இந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி மாதம் போகிறதால நார்த் இந்தியாவில் குளிர் அதிகமாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்தபடி அவங்க இந்த ஸ்வெட்டர், கோட்டு இது போலெல்லாம் வந்து அவங்க கண்டிப்பாக அது கொண்டு வரணும். அது ஒரு சிறப்பு ஏற்பாடு நீங்கள் பண்ணிக்கணும். மற்றபடி ஏற்கனவே இருக்கக்கூடிய டூருக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது ஒன் பை ஒன்னாக சொல்லிடுவாங்க. அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துடுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த டூர் சம்பந்தமான காண்டாக்ட் டீட்டெயிலாம் இந்த கீழ்கண்ட வீடியோவில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் மற்றும் அட்ரஸ் இதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த சுற்றுலா சம்பந்தமாக என்னென்ன ப்ரோக்ராம், எந்தெந்த தேதியில் என்னென்ன இடத்த பார்க்குறோம் என்ற ப்ரோக்ராம் வந்து இப்போதைக்கு நீங்கள் பார்க்கலாம்.
பஞ்ச துவாரகா சிறப்பு யாத்திரை பயணம் புறப்படும் நாள் பிப்ரவரி 2 2026 திங்கட்கிழமை. பயண விவரங்கள்: பிப்ரவரி 2 2026 திங்கட்கிழமை காலை 9 மணி அளவில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அகமதாபாத் புறப்படுதல். ரயில் பயணத்தின் போது தங்கள் உடைமைகளை தாங்களே பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். ரயில் பயணத்தின் போது உணவு தாங்களே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பிப்ரவரி 3 2026 செவ்வாய்க்கிழமை ரயில் பயணம் இரவு 7 மணி அளவில் அகமதாபாத் ரயில் நிலையம் சென்றடைதல். இரவு உணவு வழங்கப்படும். பின்னர் அங்கிருந்து பேருந்து மூலமாக ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூர் புறப்படுதல். பிப்ரவரி 4 2026 புதன்கிழமை உதய்பூர் நகரில் இருந்து புறப்பட்டு கிருஷ்ணர் வளர்ந்த இடங்களான நாத் துவாரகா மற்றும் கங்ரோலி துவாரகா சென்று தரிசனம் செய்து வருதல். இரவு தங்குதல். பிப்ரவரி 5 2026 வியாழக்கிழமை உதய்பூர் நகரில் அமைந்துள்ள Royal Museum, Island Palace, lake side view உட்பட சில இடங்களை கண்டு களித்தல். மதிய உணவுக்கு பின்னர் பாவ் நகர் புறப்படுதல். இரவு நிஷ் கலங் மகாதேவ் கோவில் அருகில் தங்குதல். பிப்ரவரி 6 2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை கோலியா கடற்கரை சென்றடைதல். கடல் உள்வாங்கும் நேரத்திற்கு ஏற்ப நம் பயணத்தை திட்டமிட்டு கடலுக்கு நடுவே அமைந்துள்ள பஞ்ச பாண்டவர்களால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கங்களை தரிசனம் செய்தல். மதிய உணவிற்கு பின்னர் 108 சக்தி பீடங்களில் ஒன்றான கொடியார் மாதா திருக்கோயில் தரிசனம் செய்து சோம்நாத் புறப்படுதல். இரவு தங்குதல். பிப்ரவரி 7 2026 சனிக்கிழமை 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான சோம்நாத் சிவன் கோயில் தரிசனம் செய்தல். பின்னர் ஆட்டோ மூலமாக சென்று சோம்நாத் நகரில் அமைந்துள்ள கிருஷ்ணர் தவம் இருந்த இடம், திரிவேணி சங்கமம், சூரியனார் கோயில், பழைய சோமநாதீஸ்வரர் கோயில் உட்பட சில இடங்களை தரிசனம் செய்தல். மாலையில் நடைபெறும் லைட் ஷோ கண்டு களித்தல். இரவு தங்குதல். பிப்ரவரி 8 2026 ஞாயிற்றுக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் துவாரகா புறப்படுதல். போகும் வழியில் காந்தி மகான் பிறந்த இடமான போர்பந்தர் சென்று கீர்த்தி பவன் தரிசனம் செய்தல். அருகில் அமைந்துள்ள கிருஷ்ணர் மற்றும் குசேலர் திருக்கோயில்கள் தரிசனம் செய்தல். மதிய உணவுக்கு பின்னர் பஞ்ச துவாரகா திருக்கோயில்களில் ஒன்றான மூல் துவாரகா தரிசனம் செய்தல். இரவு கோமதி நதிக்கரையில் அமைந்துள்ள மிக பிரமாண்டமாக கட்டப்பட்டுள்ள துவாரகா கிருஷ்ணர் திருக்கோயிலை மின்விளக்கு அலங்காரத்தில் மனம் குளிர கண்டு இறைவனை தரிசனம் செய்தல், இரவு தங்குதல். பிப்ரவரி 9 2026 திங்கட்கிழமை காலை உணவுக்கு பின்னர் கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள பெட் துவாரகா அழகிய திருக்கோயிலை கண்டு தரிசனம் செய்தல். பஞ்ச துவாரகாக்களில் ஐந்தாவது துவாரகமான பெட் துவாரகா தரிசனம் நிறைவு செய்தல். பின்னர் 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றான நாகேஸ்வர் திருக்கோயில் தரிசனம் செய்தல். அதனைத் தொடர்ந்து ருக்மணி திருக்கோயிலை தரிசனம் செய்தல். இரவு தங்குதல். பிப்ரவரி 10 2026 செவ்வாய்க்கிழமை காலை உணவுக்கு பின்னர் அகமதாபாத் புறப்படுதல், இரவு தங்குதல். பிப்ரவரி 11 2026 புதன்கிழமை காலை உணவுக்கு பின்னர் அகமதாபாத் நகரில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள அக்ஷர்தாம் சுவாமி நாராயணன் கோயில் சென்று தரிசனம் செய்தல். காந்தி மகான் தங்கியிருந்த சபர்மதி ஆசிரமம் சென்று சுற்றி பார்த்தல். இரவு ரயில் மூலமாக சென்னை புறப்படுதல். பிப்ரவரி 12 2026 வியாழக்கிழமை ரயில் பயணம். பிப்ரவரி 13 2026 வெள்ளிக்கிழமை காலை நலமுடன் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தடைதல். Chennai Yathra Tours and Travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra Tours and Travels.